மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
எரேமியா பதினைந்தாம் அதிகாரம் பதினோராவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காக நான் சத்ருவுக்கு எதிர்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, உங்களுக்கு விரோதமாக வருகிற தீங்குகளை தேவனாகிய கர்த்தர் அகற்றி உங்களுக்கு நன்மை செய்வேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, இந்நாளிலே செய்து கொண்டிருக்கிற வேலைகள், வியாபாரங்கள், திருமணத்துக்கான முயற்சிகள், கர்ப்பத்தின் கனிகள், குழந்தை பிரசவத்துக்கான முயற்சிகள், தேவரே எடுக்கப்படுகிற எல்லா முயற்சிகளிலும் உம்முடைய மக்களுக்கு நன்மை செய்யுங்கப்பா. நீர் கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் பேர் பெற ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.